இன்றைக்கி எப்படியாவது மீன் பிடிச்சலான்னு ஒரு எண்ணத்தில் இருக்கிற எல்லா வலையும் எடுத்துகிட்டு எடுத்து போட்டுன்னு வந்துட்டேன். காரணம்னா கொஞ்ச நாளாகவே மீனே கிடைக்கல. போனாலும் சரி சரியாகவே மீன் கிடைக்க மாட்டுது. டீசலுக்கே நஷ்டம் வர்றதுனால இன்றைக்கி எதனா மீன் பிடிக்கணும்னு சொல்லிட்டு மூணு விதமான வலையை எடுத்துகிட்டு வந்தேன். மொதல் வலைன்னா இது கடலுக்கு மேலே அப்படியே மிதக்கிற வலை. இது சின்ன சின்ன காணாத மீன், அந்த மீன் பிடிக்கிறதுக்காக அந்த வலையை நாங்கள் எடுத்துகிட்டு வந்து இப்போ தண்ணிக்குள்ளேயும் ஓட ஆரம்பிச்சிட்டோம். அடுத்த வலையை நாங்கள் தண்ணிக்குள்ளே விட்டுறோம் பாருங்கள். இந்த வலை பொறுத்த வரைக்கும் தரைக்குள்ளே, அதாவது தரைக்குள்ளே போய் நீர் நீர் நிலத்தடி ப அந்த இடத்துக்கு போய் பிடிக்கிற வலை இது. இது பண்ணு வலைன்னு சொல்லுவோம். இந்த வலை பொறுத்த வரைக்கும் மீன், காணாத மீன், சாவாழை மீன், இதேமாதிரி கொஞ்சம் திடமான சைஸான மீன் கிடைக்கும். இந்த வலையும் ஓடுறோம். அடுத்து இன்னொரு வலையும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது எறா பிடிக்கிற வலை. இப்போ அந்த எறா பிடிக்கிற வலையை இப்போ நாங்கள் கடலுக்குள்ளே ஓடுறோம் பாருங்கள். இப்போ நீங்கள் எறா வச்சு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான வலையும் ஓடுறோம். மூணு விதமாக விட்டுட்டு ஏதாவது கிடைக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ எறா வலையை முதல்ல விட்டுட்டு அதை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எடுத்தால் ஒரு எறா கூட வரலைங்க. ரொம்ப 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 சோர்வாயிட்டோம். என்னடா ஒரு எறா கூட வரல, ரொம்ப சோகமாயிட்டோம். இந்த எறா வலை ஒன்றும் கிடைக்கல. சரி அடுத்த வலைக்காச்சும் போவோம், அந்த வலையாச்சும் எதனா கிடைக்குன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். அந்த வலையும் கிடைச்ச கிடைச்சதுன்னா அதுலேயும் கிடைக்கல. இந்த எறா வலையை எடுத்து முடிச்சுட்டு அந்த வலைக்கு, அதாவது பண்ணு வலை சொன்னல காணாத பிடிக்குது, அதுக்கு போனோம். ரெண்டே ரெண்டு இந்த மீன் வந்துச்சு. அதாவது வாவல் மீனில் சின்ன வாவல் மீன் இது கிடச்சிது. இது பெருசாக இருந்தால் கூட ஆயிரம் ரெண்டாயிரம் விற்றலாம். சின்னது எதையும் அவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்க மாட்டேன். அப்புறம் சாவாழை மீன் வந்துச்சுது. சைஸான சாவால் மீன் தான் வந்துச்சுது.
கிளம்பி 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 போகுது.
அதாவது இங்கிலீஷ் ரிப்பன் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இந்த மீன் கொஞ்சம் வந்துச்சு. ரெண்டு மூணு காணாத மீன் வந்துச்சு. இவ்வளோ தான். எது எதுவுமே இதில் அவ்வளோ அதிகமாக கிடைக்கல. சாவால் மீன் தான் கொஞ்சம் கிடச்சிது. இதில் நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம். ரெண்டாவது வலையிலும் ஒன்றும் கிடைக்கல. மொத்தம் மூணு வலை விட்டு ஒன்று எறா பிடிக்கிற வலையிலும் ஒன்றும் கிடைக்கல, ஒரு எறா கிடைக்கல. இப்போ இந்த பண்ணு வலை சொல்கிற காணாத பிடிக்கிற வலையிலும் அவ்வளோவும் எதுவுமே கிடைக்கல. ஒரு மொத்தம் ஒரு பத்து சாவால் மீன் தான் கிடச்சிது. இந்த சாவால் பொறுத்த வரைக்கும் நூறு சாவாலை இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்குறாங்க. இப்போ சாவால் மீனுக்கு ரொம்ப டிமாண்டு. இது மீன் விற்கிறத விட இது கருவாடு போட்டு விற்கிறது ரொம்ப ரொம்ப ரேட்டு, ரொம்ப ஜாஸ்தி ரேட்டு. கருவாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால மீன் இந்த உயிரோடு இருக்கிற மீன் கூட கருவாடு போட்டுறாங்க. மூணு வலை முத முதல்ல ஒரு சொன்னேன்ல மேலே மிதக்கிற வலை, அந்த வலையை கடைசியாக நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதிலாச்சும் மீன் கிடைக்கும்னு பார்த்தா அதில் ஒன்றுமே கிடைக்கல. எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன காரப்பொடி மீன் தான் கிடச்சிது, வேறு எதையுமே கிடைக்கல. ரொம்ப ரொம்ப நொந்துட்டோம். என்னடா மூணு விதமான வலையும் விட்டுட்டு கடலில் மீனே கிடைக்கலன்னா எப்படி இருக்கும், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி நடந்துச்சு. இதுலேயும் ஒன்றுமே கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. காரப்பொடி சின்ன சின்ன காரப்பொடி தவிர வேறு எதுவுமே கிடைக்கல. சின்ன சின்ன காணாத்து அதிகமாக கிடைக்கும், சின்ன சின்ன சாவால் மீன் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் வந்தோம். ஆனால் எதுவுமே கிடைக்கல. சின்ன சின்ன கா காரப்பொடி தவிர்த்து எதுவுமே இதில் வரல. சில டைம் கிடைக்கலனா ஒன்றுமே கிடைக்காம போகும்.
மீன் கிடைக்குதோ இல்லையோ, மீன் தவிர்த்து மிச்சம் எல்லாமே கிடைக்குது. ஜெல்லி ஃபிஷ் மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு ஜெல்லி ஃபிஷ் கிடச்சிது. இந்த ஜெல்லி ஃபிஷ் மேலே போட்டால் ரொம்ப இதுதான் எங்களுக்கு கிடச்சிது. மீன் கிடைக்கும் பார்த்தா இதுதான் எங்களுக்கு கிடைக்குது. வேறு என்ன பண்ண முடியும்? சில டைமில் இப்படிலாம் நடக்கும். அப்புறம் ஜெல்லி ஃபிஷ்ஷுக்கு அப்புறம் மீன் கிடைக்கும் பார்த்தா மறுபடியும் ஒரு பாம்பு கிடச்சிது, கடல் பாம்பு. அந்த கடல் பாம்பு தான் எங்களுக்கு கிடச்சிது. கடல் பாம்பு வலையில் மாட்டிச்சுன்னா உயிரோடு தான் நாங்கள் விட்டுருவோம். அதை நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம். கடல் பாம்பு பொறுத்த வரைக்கும் அது பிடிச்சி எதுவுமே செய்ய போகிறதும் கிடையாது. வலையில் மாட்டிக்குது. அந்த வலையிலேருந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த வாய் கொடுத்து அந்த வலையில் நல்லா மாட்டிக்கும். அது எடுத்து கடலுக்குள்ளே விடுறதுக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். இந்த பாம்பை பொறுத்த வரைக்கும் கடித்தா ரொம்ப பயப்படுவோம். ஆனால் விஷத்தன்மை கிடையாது. இந்த பாம்பு நீர் பாம்பு மாரி தான். இதில் விஷத்தன்மை கிடையாது. சில பாம்பு இருக்குது, அது கடித்தா உயிர் போகிற உயிர் போக்கும். அதுக்கு மாற்று மருந்தும் கூட கிடையாது. ஆனால் இந்த பாம்பு விஷம்லாம் கிடையாது. நானும் கடிப்பட்டிருக்கேன், விஷம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பாம்புலாம் நாங்கள் எடுத்து விட தான் பார்ப்போம். இந்த பாம்பு அடிக்கடி வலைகளில் வந்து மாட்டோம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கடலுக்குள்ளே இருந்து அது மேலே வந்து ஆக்சிஜனுக்காக வரும். அப்போ வரும்போது வலை இருக்கும்ல, அந்த வலையில் வந்து மாட்டிக்கும். மாட்டிக்கிற வலையை நாங்கள் வலையை வலையிலேருந்து பாம்பை நாங்கள் முடி விட்டுருவோம்.
தூக்கி அடி.
இப்போ பாருங்கள், எங்கள் அண்ணன் வலையிலேருந்து பாம்பை எடுத்துகிட்டு இருக்கான். எப்படியும் விட்டுருவான். நம்ம வலையிலேருந்து எடுத்து விட்டாலும் சரி, பாருங்கள் எப்படி மிதக்குது பாருங்கள், சூப்பராக. இப்படி தான் மிதந்து கடைசியில் உள்ளே போயிடும் அந்த பாம்பு. அப்புறம் இந்த மீன் தான் எங்களுக்கு கிடச்சிது. சின்ன சின்ன காரப்பொடி, கொஞ்சம் சாவாழை மீன் தான் கிடச்சிருது. வலையெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். மூணு வலையும் நாங்கள் கடலேருந்து எடுத்துட்டோம். இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அதனால தான் அங்கே இருக்கிற மீனெல்லாம் எடுத்து இந்த டப்பாவில் போட்டுட்டு இருக்கோம்.
ஏன் போடு, ஏன் போடு.